Hi friends, welcome to Kanchana's craft and blogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம டிஃபனுக்கு வந்து இட்லி, சப்பாத்தி, பூரிக்கு வந்து சிக்கன் கிரேவி செய்யறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேனில் மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, கிராம்பு ரெண்டு, பட்டை ரெண்டு. எண்ணெய் நல்லா சூடானதும் சோம்பு போட்டுக்கோங்க. பட்டை கிராம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா செவந்து வரட்டும்னு விடுங்க. அது நல்லா பொரியத்துக்குள்ளே நம்ம வந்து மிக்சி ஜாரில் தேங்காய் ஒரு கப்பு, பச்சை மிளகாய் ரெண்டு கீரி போட்டுக்கோங்க. சோம்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம மசாலா வந்து பொரிஞ்சிடுச்சு. ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கோங்க. நான் மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு வெங்காயத்துக்கு வந்து நான் வதக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த டைமில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தக்காளி மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு தக்காளி வந்து வதக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க. மீதி ஒரு தக்காளி வெங்காயம் வந்து நம்ம வந்து மிக்சியில் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம வதக்கும் போதே உப்பு மஞ்சத்தூள் சேர்த்தா தக்காளி வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் தக்காளி நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதே நல்லா வதக்குங்க. இப்போ வந்து நம்ம ஒரு தக்காளி வெங்காயம் வந்து கட் பண்ணது வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். நான் தனியாக எடுத்து வச்சுருந்தாலும் அதை மிக்சியில் போட் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து நான் கம்மியாக தான் சேர்க்க போகிறேன். அதனால் வந்து கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்காக நான் வந்து இந்த தக்காளி வெங்காயமும் அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த தக்காளி வெங்காயம் வதங்கும் போதே வந்து நம்ம அந்த தக்காளி கிரேவியை அரைச்சி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. நல்லா இது வதங்கினதும் நான் சிக்கன் வந்து அரை கிலோ வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை வந்து இது கூட சேர்த்துக்கலாம்.
சிக்கனும் நல்லா வதங்கட்டும். ஒரு சிலருக்கு வந்து தேங்காய் ஊற்றுறதே பிடிக்காது குழம்புல. அதனால் வந்து கிரேவிக்கு தேங்காய் ஜாஸ்தி சேர்க்கக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து இந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட் மாதிரி சேர்த்துருக்கேன். நல்லா தித்திப்பாக இருக்கும். இந்த டைமில் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் மிளகாய்த்தூள் வந்து தனியாக தனியாக மிளகாய் ரெண்டும் சேர்த்து தான் அரைப்பேன். அதனால் வந்து அது ரெண்டுமே ஒன்றாவே கலந்து போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இது நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்கிறோம் இல்லை அந்த மாதிரி டிஃபனுக்கு செய்கிறோன்றதுனால காரம் வந்து கம்மியாக இருந்தாவே ஓகே தான். பாருங்கள், இந்த தேங்காய் பேஸ்ட்டு வந்து நான் ஒரு ஸ்பூன் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி வெங்காயம் அரைச்சி ஊற்றிருக்கோம்ல, அதனால அதிலே வந்து நல்லா நமக்கு திக்காக இருக்கும். இந்த டைமில் சால்ட் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கர் வந்து மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் விடலாம். ரெண்டு விசில் வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா இருக்குது, நல்ல வாசனையாக இருக்குது. டிஃபனுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ரைஸ்க்கெல்லாம் செட் ஆகாது, ஏன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும் இது. இப்போ வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிடுங்க. Chicken gravy ready. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா காஞ்சனாஸ் கிராஃப்ட் அண்ட் வ்ளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட்ஸில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சால்ட் வேணால் சேர்த்துக்கோங்க. Thank you friends. சுவையான chicken gravy with idli ready. Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you.